தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் சிங்கித்துறையைச் சேர்ந்த மீனவ சமுதாயத்தை, இஸ்லாமிய மீனவ சமுதாயம் மற்ற சமூக சமுதாய இளைஞர்கள்லாம் இந்த மழையினுடைய பெரும் வெள்ளம், இந்த வெள்ளத்திலே மக்களெல்லாம் 17, 18 தேதியில் மிகப்பெரிய ஒரு மழையிலே சிக்கியிருக்கின்ற மக்களை காப்பாற்றுகின்ற நோக்கோடு அவர்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் தனது தொழிலுக்கு, மீன் தொழிலுக்கு செல்லக்கூடிய போட்டை எடுத்துக்கொண்டு 17 மீனவர்கள் தண்ணீர் பந்தல் என்கின்ற பகுதி, அதாவது தாரங்கதாரா கெமிக்கல் அருகாமையில் இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல் பகுதியிலே மிகப்பெரிய வெள்ளம், ஒரு பனை அளவுக்கு தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வெள்ள பகுதியிலே இவர்கள் போட்டை எடுத்துக்கொண்டு அங்கே அபாய குரலில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மக்களை தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் மிகவும் அவர்கள் தனது குடும்பத்திலே தண்ணீர், வீடுகளிலே தண்ணீர் வந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் போட்டை எடுத்துக்கொண்டு அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களை அவர்கள் சந்திக்கின்ற நிலைமை, அந்த நிலைமையில் அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்க்கின்ற அந்த கண்ணீர் விடுகின்ற காட்சி அவர்கள் பார்த்து உடனடியாக அந்த இளைஞர்கள் அனைவரும் அந்த தண்ணீரை குதித்து உடனடியாக அந்த மக்களை எல்லாம் தன்னுடைய போட்டுகளில் ஏற்றி கொண்டு அதில் கீழே இறங்கக்கூட முடியாத அளவுக்கு இருந்ததை ஒருவருக்கு ஒருவர் கை கொடுத்து அந்த சங்கிலி தொடர் போல அந்த மக்களை எல்லாம் தன்னோட போட்டில் ஏற்றிக்கொண்டு அவர்கள் ஒரு மேட்டு பகுதியை கொண்டு வந்து 250லிருந்து 300 பேருக்கு மேலே காப்பாற்றியிருக்கிறார்கள்.
14 workers தானே? 14 persons from C block rescued by. இது நம்ம என்ன சார்? நெட் இல்லை, எனக்கு நெட் இல்லை. Only thing I'm video தான் லைவ்.
அதில் மிகவும் முக்கியமாக ஒரு 16 பேர் மிகவும் மோசமான நிலைமையில் ஒரு இடத்துல அவர்கள் தங்கி நிற்கக்கூட இடமில்லாமல் அந்த தண்ணீரிலே சின்ன சின்ன செடிகளுக்கு மேலே கால்களை வைத்துக்கொண்டு அவர்கள் இருந்ததை பார்த்து உடனடியாக யாசர் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அவர்களையும் வாரி அவர்களை தூக்கி போட்டில் போடுகின்ற போது அதில் சிலருக்கு உணர்வற்றவர்களாக இருந்தார்கள்.
Workers, including one lady rescued from C block.
அவர்களெல்லாம் தனது போட்டில் ஏற்றிக்கொண்டு மிக சேஃப்டியாக அவர்களும் சேஃப்டியாகவும் அந்த மக்களும் பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்ததை நினைக்கின்ற போது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் புல்லரிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இளைஞர்கள் அவர்கள் இந்த மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த கடுமையான மழையிலையும் அவர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற போது உள்ளபடியாகவே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த உயிர்களை காப்பாற்றி அவர்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்பதற்காக நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பிலே நாங்கள் அவர்களுக்கு போர்வையும் பாராட்டுகளையும் இன்றைக்கு வழங்குவதற்கு என்னோடு மாவட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அப்துல் காதர் அக்கா, முன்னாள் கவுன்சிலர் ரபீக்கு, முன்னாள் கவுன்சிலர் ஜமால் போன்றவர்களெல்லாம் இங்கே வருகை தந்து அவர்களை பாராட்டினோம். பாராட்டி இந்த பாராட்டு மூலமாக மக்களுக்கு நான் என்ன செய்தியை சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட இளைஞர்களை நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நான் உங்கள் மத்தியில் வைக்கின்றேன். தூத்துக்குடி பகுதி மீன்வளத்துறை இயக்குனர் அவர்களுக்கும், நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், நமது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மீன்வளத்துறையினுடைய அமைச்சருமான அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நான் வைக்கின்ற ஒரு கோரிக்கை, இந்த வீர தீர செயல் புரிந்த இந்த 300 உயிர்களை காப்பாற்றிய சிங்கித்துறை காயல்பட்டினம் சிங்கித்துறை மீனவர்களுக்கு நீங்கள் ஒரு பட்டய சான்று அவர்களுக்கு வழங்கி அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும். அதுபோல நீங்கள் கௌரவப்படுத்துகின்ற போது மற்ற மீனவ சமுதாயத்தில் இருக்கின்ற மீனவர்களும் இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுவதற்கு ஒரு ஆர்வத்தை தரும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டுகோளாக வைத்து காங்கிரஸ் சார்பிலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அவர்களை பாராட்டுங்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் செய்கின்ற இந்த துணிச்சலான காரியங்களுக்கு நாம் எல்லாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி, அவர்கள் எந்த நேரமும் எந்த உதவியில் கேட்டு வந்தாலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவர்களை பாராட்டும் முகமாக பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடல் வந்து இந்த மாதிரி கலரில் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பெரு வெள்ளங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த வெள்ளத்தில் வந்து வெள்ளத்தண்ணி வந்து ஆறுகளோடு கலந்து டேம்கள்ல இருந்துலாம் தண்ணீர் வெளியாகும் போது அது எல்லாமே வந்து எங்களுடைய அந்த ஆற்றுப்பாதை வழியாக, அதாவது அந்த டிசிடபிள்யூ வழியாக வரக்கூடிய ஒரு ஆற்று பாலம் இருக்குது. அந்த பாலத்தின் வழியாக கடந்து தான் கடலில் வந்து கலக்கக்கூடிய ஒரு பாதையை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மழை நீரால் நிரப்பப்பட்ட தண்ணீர்கள் எல்லாமே அந்த பாலத்தின் வழியாக கடலில் கலக்கும் போது அந்த கடலினுடைய ஒரிஜினாலிட்டி கலர் வந்து இந்த பகுதியில் வந்து இருக்காது.
வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கலருக்கு அதுக்கப்புறம் அந்த ஆழ்கடலில் அந்த லாங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலரில் தெரியுது பாருங்க, அதுதான் கடலினுடைய ஒரிஜினாலிட்டி கலர். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ப்ளூ கலர் அப்படி இருக்கும். இப்போ இந்த தண்ணி எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இந்த ஆத்துப்பாதை வழியாக வந்த தண்ணீர் தான். இது கொஞ்ச நாள் இருக்கும். இந்த நிலைமைகள்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நிலைமை கட்டுக்குள்ளே வந்து எல்லாமே மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக இதுவும் மாற ஆரம்பிச்சிடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பு நமது சேனல் நேயர்களே, காயல்பட்டினத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 17ஆம் தேதி முதல் சரியான மழை. இது ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் போட்டுட்டோம். பல இடங்களில் பாதிப்பு இருந்துச்சு. வெள்ளம் இன்னும் வழிந்தோடவில்லை. பல வீடுகளில் தேங்கி நிற்பதை நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். அதை நம்ம நேயர்கள் அனைவரும் பார்த்துருப்பீங்க. இந்த சூழ்நிலையில காயல்பட்டினம் கடற்கரை பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, அதாவது காயல்பட்டினம் கற்புடையார் வட்டம் சிங்கித்துறை, இந்த மீனவர் பகுதி, இங்க மீன் தொழிலை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இவர்கள் மழை வெள்ளத்தில் எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு. ஏன்னா முதல்ல பாதிக்கப்படுறது அவங்களுக்கு தான். முதல் பாதிப்பு வெள்ளமா இருந்தாலும் சரி, புயலா இருந்தாலும் முதல்ல வானிலை எச்சரிக்கை அவங்களுக்கு தான் வரும். நீங்க வந்து கடலுக்கு போகக்கூடாதுன்னு அவங்க வாழ்வாதாரத்தை இழந்து விடுவார்கள். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வாழ்வாதாரத்தை இழந்த சூழ்நிலைகளிலும் இவர்கள் சில பாதித்த பகுதிகளில் மீட்பு பணியில் ஈடுபட்டு சில மக்களை காப்பாற்றிருக்காங்க. இவங்க யாரு, என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்ததான் நம்ம இன்டர்வியூக்குள்ள போகலாம். உங்களை பத்தி முதல்ல அறிமுகம் செஞ்சுக்கிங்க. யாரெல்லாம் போனீங்க, எத்தனை பேர்?
அஸ்ஸலாமு அலைக்கும். பேர் யாசர் அரபாத். எங்க கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 15 பேர் கொண்ட ஒரு 16 பேர் கொண்ட குழுவை தான் நாங்கள் கூட்டிட்டு போனோம். எல்லாருமே இங்கனக்குள்ள தான் மீன்பிடி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய பூர்வீக தொழிலே முழுக்க முழுக்க மீன்பிடி தொழில் தான். மீன்பிடி தொழில் செஞ்சு தான் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் வந்து நகர்த்த முடியும். ஆமா, எப்படி ஒரு பட்ட கட்டத்தில் மொத்தத்தில் இன்னும் இப்போ வந்து வெள்ளத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மீன்பிடி தொழில் மட்டும் இல்லாமல் எந்த தொழில் செய்தாலும் அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ஆமா, எந்த தொழில் என்ன எதுவா இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த வகையில இங்கேயும் ஒரு பாதிப்பு வந்தது. அதையும் பொருட்படுத்தாம தான் நம்ம வந்து எங்களுடைய டீம் வந்து இறைவனால் அமைக்கப்பட்ட ஒரு டீம் தான். யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரம். நான் அப்புறம் சொன்ன மாதிரி ஒரு 2 பேர் தான் நின்றோம். திடீர்னு பார்த்தா ஒரு மேஜிக் மாதிரி 10 பேர் டக்குன்னு போட்டில் ஏறினாங்க. இது வந்து இறைவனுடைய நாட்டம் இல்லாம நடக்காது. அதை கரெக்டா பச்சு பிடிச்சிக்கிட்டோம். பிடிச்சிக்கிட்டு அந்த டீமை கூட்டிட்டு போய் நல்ல விதமா ஒரு 253 உயிர்களை வந்து ரெஸ்கியூ பண்ணி முகாமில் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. அது வந்து ரொம்ப சந்தோஷம்.
16 பேர் போனான்றீங்க, அந்த 16 பேரை கொஞ்சம் அறிமுகப்படுத்த முடியுமா?
இவர் பேர் மெய்தி. இவரும் நம்ம டீம்ல உள்ள ஒரு ஆள் தான். மீன்பிடி தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு பூர்வீகமாகவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து முஸ்தபா. ஆமாம், இவர் வந்து என்னுடைய மருமகன் தான். இவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மீன்பிடி தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து சலீம். ஆமாம், இவரும் நம்ம மருமகன் தான். மீன்பிடி தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து சின்ன வயசாக இருந்தாலும் சிறு வயசுலேயே வந்து அந்த குடும்ப தொழிலுங்கிறதுனால செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் பேர் வந்து சம்சு. இவரும் நம்மளுடைய மருமகன் தான். மீன்பிடி தொழில் தான் முழுக்க முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், அதே நேரத்தில் இவர் பேர் வந்து அபுசாலி. இவர் வந்து எனக்கு வந்து மச்சினன். இவரும் மீன்பிடி தொழில் தான் முழுக்க முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் பேர் வந்து அந்தோணி. ஆமாம், இவர் வந்து நம்ம வீட்டுல இருந்து ஒரு 10 வீடு தள்ளி இருக்காப்புல. ஆமாம், இவர் நமக்கு நெருங்கிய நண்பர். ஆமாம், இவரும் மீன்பிடி தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் பேர் வந்து சபூர். இவரும் மீன்பிடி தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இவரும் நம்மளுடைய மரும பிள்ளை தான். ஆமாம், இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிமுகப்படுத்தக்கூடிய நபர்கள் வந்து எல்லாருமே சொல்லியாச்சு. ஆனால் இப்போ இருந்தது வந்து மொத்தம் 16 பேர். அதில் டக்குன்னு வேலை முடிஞ்ச உடனே பசங்க கொஞ்சம் அடுத்தடுத்த வேலை இருக்கிறதுனால வெளியில போயிட்டானுவோ. ஆமாம், இன்னைக்கு வேற லீவு வேற. இன்னைக்கு கிறிஸ்மஸுங்கிறதுனால இங்கே வந்து அவங்களோட கூட்டாளிமார்கள்லாம் இருப்பானுவோ, தோசுமார்கள். அவன் அவன் கூப்பிட்டுட்டு போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஜாலியாக அரட்டடிச்சிட்டு இருப்பானுவோ. அதனால கையில பிடிக்க முடியல. மற்ற நாளாக இருந்தால் கூட ஆட்களை கவர் பண்ணிடலாம்.
அதாவது நீங்க எந்த இடத்துல போய் அந்த மீட்பு பணியை மேற்கொண்டீங்க? அந்த இடம் இந்த இடம் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்குது? அதற்கு நீங்க எந்த வழியில போனீங்க, எப்படி போனீங்க?
வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இங்கே காயல்பட்டினத்தில் இருந்து சிங்கித்துறையிலேருந்து நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னால் ஆறுமுகநேரி ஊர் இருக்கு இல்லையா, அந்த செக் போஸ்ட்டுக்கிட்ட அந்த டேர்னிங்கில் டிசிடபிள்யூக்கும் ஆறுமுகநேரி செக் போஸ்ட்டுக்கும் சென்டரில் தான் தண்ணி கிடந்தது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய வள்ளத்தை வந்து ஒரு ஈச்சர் வாகனத்தில் ஏற்றிட்டு நாங்கள் போனோம். அதே நேரத்தில் அங்கே நாங்கள் இறங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை ரெஸ்கியூ பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு வரல. ஆமாம், அந்த டிசிடபிள்யூக்கும் ஆறுமுகநேரி செக் போஸ்ட்டுக்கும் சென்டரில் அந்த குறும்பூர் போகிற ரோடு இருக்குது இல்லையா, அந்த இதில் போட்டை இறக்கி அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போட்டில் டிராவல் பண்ணி தான் அங்கேருந்து ஒரு 25 பேரை கூட்டிகிட்டு வந்து திரும்ப 4 கிலோமீட்டர் கொண்டு வந்து இங்கே விடணும். பழையபடி 4 கிலோமீட்டர் எம்டியாக போகும். அங்கேருந்து ஒரு 25-30 பேரை ஏற்றி திரும்ப வரணும். இப்படியே தான் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 15 சண்டைக்கு குறைஞ்சது 15-16 சண்டைக்கு அடிச்சிருப்போம்.
அதாவது நீங்க கொண்டு வந்து விட்டேங்கிறீங்களா, அது காயல்பட்டினத்துல கொண்டு வந்து விட்டீங்களா, இல்ல அவங்க இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டீங்களா? எங்க விட்டீங்க? அவங்க எதனால அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க? எப்படி மாட்டினாங்க?
வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காயல்பட்டினத்துக்கு கொண்டுட்டு வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணி விடலை. நாங்கள் இங்கேருந்து ஆர்டினரி டிசிடபிள்யூ செக் போஸ்ட் போயிட்டோம். அந்த செக் போஸ்ட்ல இருந்து குறும்பூர் போகிற ரோட்டோட அந்த எண்டில் இருந்து தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பாயிண்ட்ல இருந்து தான் நாங்கள் அவங்கள போட்டை இறக்கி ஒரு 4 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் தண்ணீர் பந்தல்ங்கிறது வந்து ஒரு கிராமம். அந்த மக்கள் வந்து இங்கேருந்து எங்கேயும் அங்கே போகலை. அவங்களுடைய வீடு வாசல் எல்லாமே அந்த தண்ணீர் பந்தல் அதை சுற்றி உள்ள மக்கள் எல்லாமே பக்கத்து பக்கத்து சின்ன சின்ன குட்டி குட்டி கிராமங்கள் வயல்வெளிகள் தான் இருக்குது. அங்கே அவங்க இருக்கக்கூடிய பூர்வீக இடம் அது. அது பள்ளத்தாக்கான பகுதிங்கிறதுனால இந்த கடம்பா டேம் உடஞ்சிதா திறந்து விட்டாங்களான்னு தெரியல. அந்த தண்ணீர் வந்து ஃபுல்லாக சூழ்ந்ததுனால அவங்களால எங்கேயும் நகர முடியல. அவங்க நாங்கள் அங்கேருந்து 4 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட பாதையில தான் ரெஸ்கியூ பண்ணி ஆறுநேரி செக் போஸ்ட் அந்த குறும்பூர் ரோட்டில் வந்து இறக்கி விட்டோம். அங்கே காவல்துறை அதிகாரிகள் அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கூட்டிகிட்டு போய் முகாமில் விட்டாங்க.
காயல்பட்டினத்திலிருந்து நீங்க போன இடம் எவ்வளவு தூரம்?
காயல்பட்டினத்துலேருந்து நாங்கள் போன இடம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 8-9 கிலோமீட்டர் வரும்.
உங்களுக்கு எப்படி தகவல் வந்துச்சு அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு? யார் தகவல் சொன்னா? உங்களுக்கு ஆட்களை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு தகவல் கொடுத்தாங்களா, இல்ல அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்களா?
எப்படி இந்த தகவல் கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க மூலியமாக எங்களுக்கு தகவல் கிடைச்சது. எங்கள் அத்தாவுடைய நம்பருக்கு ஃபோன் கால் வந்தது. இந்த மாதிரி போட்டு தேவைன்னு சொன்ன உடனே நாங்கள் வந்து போட்டை ரெடி பண்ணிட்டு அதுக்கான ஆட்களையும் கரெக்டான முறையில் ரெடி பண்ணிட்டு இன்ஷால்லா அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம். அந்த அன்றைக்கே போயிட்டோம். ஆனால் நாங்கள் போனது இரவு நேரத்தை நெருக்குனதுனால நாங்கள் பணியை தொடர முடியாமல் அடுத்த நாள் காலையில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே 250-60 பேரை ரெஸ்கியூ பண்ணோம்.
இதற்கு அரசு தரப்புல இருந்து எதுவும் உதவி பண்ணாங்களா, இல்ல உங்களுடைய முயற்சி மட்டும்தானோ?
இல்லை, அரசு தரப்புல இருந்து நமக்கு அழைப்பு வரப்போய் தான் நாங்கள் வந்து இந்த ஸ்பாட்டுக்கே போனோம். தனிப்பட்ட முறையில் இருந்திருந்தா எங்களுக்கு இந்த தகவல் எதுவும் கிடைச்சிருக்காது. அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி தேவை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால சரி டக்குன்னு நம்ம வந்து இந்த மாதிரி இக்கட்டில் நடக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம மீனவர்கள் போய் எத்தனையோ ஊர்களில் வந்து முட்டியளவு தண்ணி இருந்தாலே ஒரு கூட்டமே போய் காப்பாற்றிடுறாங்க. இது இவ்வளோ தண்ணி இருக்கும்போது எல்லாரும் டக்குன்னு இதுக்குள்ளே போயிட முடியாதுங்கிறதுனால டக்குன்னு நாங்கள் மீனவர்கள்ங்கிறதுனால டக்குன்னு இறங்கி அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்துலேருந்து ஏதாவது கொடுத்தாங்களான்னு கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் எங்களுக்கு தரல. அந்த ஸ்பாட்டில் வச்சு எங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட்டுகள் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மீன்வளத்துறை அதிகாரிகளும் சரி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் சரி, அந்த நேரத்தில் எங்களுக்கு பக்கபலமாக நின்றாங்க. ஏன்னு கேட்டால் பெட்ரோல் தீந்துருச்சு வள்ளத்தில், டக்குன்னு பெட்ரோல் வேணும்னு சொன்னோம்னா உடனே பெட்ரோல் can எடுத்துட்டு போய் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பெட்ரோல் பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் எங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொன்னோம், நாங்கள் கேட்க தேவையில்ல, சாப்பாடுன்னு சொல்லும்போது உடனே அவங்க அந்த மதியான சாப்பாடா டக்குன்னு அவங்களே ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. காலையில சாப்பாடா அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் நல்ல விதமான முறையில் எங்களை வந்து ட்ரீட் பண்ணாங்க. ஏன்னா நாங்கள் சோர்வடைய கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. எங்களுடைய மீன்வளத்துறை அதிகாரிகளும் சரி, எங்க காவல்துறை அதிகாரிகளும் சரி, ஏன்னா நாங்கள் சோர்வடைஞ்சிடக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனம் செலுத்தினாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அங்க எத்தனை அடிக்கு தண்ணி இருந்துச்சு?
தண்ணி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்தது குறைஞ்சது ஒரு 10 அடி 8 அடி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கும். குறைஞ்ச ஒரு 8 அடியில இருந்து 10 அடி வரைக்கும் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல 10 அடி வருது, ஒரு சில இடங்கள்ல 8 அடி வரும், ஒரு சில இடங்கள்ல 6 அடி வரும். அந்த மணல் திட்டுகள் ஏறி இறங்கி, ஏன்னா இது வந்து ஒரு சீரான பாதை கிடையாது, வயல்வெளி. சில இடங்கள்ல மேடா இருக்கும், சில இடங்கள்ல பள்ளமா இருக்கும், ஒரு இடத்துல கரும்பு கொல்லை, ஒரு இடத்துல வாழை கொல்லை, இப்படி இருக்கிறதுனால அந்த ஆழங்கள் மாறி மாறி வந்தது. நாங்க வந்து இன்ஜின் வந்து எதுவும் ஸ்ட்ரக் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாடி ஒரு நபரை நிப்பாட்டி கம்பு கொடுத்து கரெக்டான முறையில் அந்த ஆழத்தை நோட் பண்ணி நோட் பண்ணி அந்த ரூட்டை முதல்ல நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சண்டிங்லேயே ரூட்டை கீப்பப் பண்ணிக்கிட்டோம். பொதுவாக அதுதான் மீனவர்களுக்கு வந்து ஒரு அடையாளமா தெரியும். ஃபர்ஸ்ட் சண்டிங்லேயே அந்த ரூட்டை கரெக்டான முறையில் கீப்பப் பண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதே ரூட்லேயே தான் அவங்க வந்து ஒரு 15 முறை சண்டிங் போய் போய் காப்பாற்றி கொண்டுட்டு வர்றதுக்கு உதவியா இருந்தது.
உங்களுக்கு அந்த மீட்பு பணியில எதெல்லாம் சவாலா இருந்துச்சு? ஒரு பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க இல்லையா, அந்த எதெல்லாம் சவாலா இருந்துச்சு?
சவால்னு சொன்னா இப்ப நாங்க வந்து அங்க போயிட்டு ஒரு மூணாவது சண்டிங் நாங்க மூணாவது இது அடிச்சுட்டு வரும்போது பார்த்து மூணாவது ரவுண்ட்ல மக்களை ஏத்திக்கிட்டு வரும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க ஓட்டிட்டு வந்த அந்த என்ஜின், வள்ளத்தினுடைய அந்த என்ஜின் வந்து டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு. அப்ப என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அந்த தண்ணீர்ல மிதந்து வரக்கூடிய ஒரு சட்டை துண்டு அது வந்து அதுல சிக்கிருச்சு. நாங்க தனியா ஒரு 5 பேர் 6 பேர் வர சொல்ல இருந்துச்சுன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு பதட்டம் தெரியாது. நாங்க போகும்போது அந்த மக்கள் ஒரு 20-30 பேரை ஏத்திட்டு நாங்க அந்த இதுல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இது டக்குன்னு ஆஃப் ஆகணும்னா ஒரு ஒரு இது ஒன்று ஒரு உதரவு ஒன்று உதறும். அதுல வந்து கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டு, ஏன்னா கூட வந்து மக்கள் இருக்காங்க. நாங்க தனியா போனா அசால்ட்டா இருந்து ஹேண்டில் பண்ணிடுவோம். அவங்க இருந்ததுனால அந்த இடத்துல டக்குன்னு ஆஃப் ஆகி நின்ற உடனே அந்த மக்கள் கொஞ்சம் பதறிட்டாங்க. அது கொஞ்சம் பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் எங்களுக்கு ஏற்படுத்துனுச்சு. அல்லாவுடைய ஆண்டவனுடைய உதவியை கொண்டு நாங்கள் அதுல இருந்து தப்பிச்சு அவங்கள ஓரளவுக்கு அந்த 260 பேரை நல்ல முறையில் கொண்டு வந்து விட்டுட்டோம்.
நீங்க மீட்பு பணிக்கு வந்து ஃபைபர் போட்டு கொண்டு போனீங்களா, சாதா அந்த மர போட்டு தான் கொண்டு போனீங்களா?
போனது ஃபைபர் படகு தான். ஃபைபர் படகுலேயே கொஞ்சம் சிறிய ரக படகு. அதாவது அந்த வண்டியில ஏற்றி வைக்கிறதுக்கு கொட்டுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவியாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் அங்கே வந்து தண்ணீர்ல தரையும் தட்டிடக்கூடாது. அதுக்கு எங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை கொண்டு நாங்கள் வந்து ஒரு சிறிய ரக ஃபைபர் படகு தான் எடுத்துக்கிட்டு போனோம்.
ஒரு ட்ரிப்பில் நீங்கள் 16 பேரும் போனேன்னு நீங்கள் 16 பேருமே அந்த போட்டில் ட்ராவல் பண்ணி ஒரே நேரத்தில் போனீங்களா? அந்த போட்டுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ? அதாவது மீட்பு பணியில் வரும்போது திரும்ப வரும்போது எத்தனை பேரை அங்கேருந்து அழைச்சிட்டு வந்தீங்க? அங்கேருந்து எத்தனை பேரை அழைச்சிட்டு வந்தீங்க? எத்தனை ட்ரிப்பு அழைச்சிட்டு வந்தீங்க?
அந்த போட்டில் நாங்கள் வந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ட்ரிப்புக்கு வந்து ஒரு 30 நபர்களை ஏற்றிக்கிட்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி அந்த போட்டுக்கு இருக்கு. ஆமாம், நாங்கள் 30 நபர்கள் அப்படிங்கிற சூழ்நிலையில சில சமயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வெயிட்டான ஆட்கள் வரும்போது நாங்கள் 20 பேரை ஏற்றுவோம். கொஞ்சம் மெலிசான ஆட்கள் வரும்போது 30 பேர் ஏற்றுவோம். அந்த ஆட்களோட உடம்பு கண்டிஷன் வெயிட்டை பொறுத்து தான் நாங்கள் ஆட்களை ஏற்றுவோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் லோடு அதிகம் கம்மின்னு சொல்லிட்டு அதை கொண்டு 20 பேர் 30 பேர் 25 பேருன்னு சொல்லிட்டு ஆட்களை மாற்றி மாற்றி ஒரு 15 முறை நாங்கள் வந்து அந்த இடத்துல ரவுண்ட் அடிச்சிருப்போம். போயிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுருப்போம்.
இந்த மீட்பு பணி எப்போ ஆரம்பிச்சீங்க, எப்போ முடிஞ்சிச்சு, எத்தனை மணி நேரம் நடந்துச்சு?
மீட்பு பணியை நாங்கள் தொடர்ந்தது வந்து காலையில் ஒரு 6, 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஆமாம், அது முடிவுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 5:45 5:30 ஆயிடுச்சு. ஆமாம், கடைசியாக அந்த தலைவன் வடலிங்கிற ஊருக்கு பக்கத்தில் உள்ள உப்பளம், அந்த உப்பளத்தில் மாட்டிக்கிட்டு இருந்த அந்த 13 நம்பர்களையும் நாங்கள் காப்பாற்றி கொண்டுட்டு வந்து அந்த மேட்டான பகுதியில் ஸ்டாப் பண்ணும்போதே மணி 5:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இருட்டு பட்டுருச்சு. 2 கண்டத்தை தாண்டி வந்திருக்கோம். திரும்பவும் இருட்டுப்பட்டதுக்கப்புறம் ரிவர்ஸ்லேயே போய் நம்ம அந்த ரூட்டுக்கு போகிறதுக்கு போட்டை இழுத்து வச்சுட்டு போயிடுவோம். நம்ம போய் அங்கே லாக் ஆயிட்டோம்னா எந்த விதமான தகவல் தொடர்பு கருவிகளும் கிடையாது எங்ககிட்ட. எல்லாருடைய மொபைலுமே சுவிட்ச் ஆஃப். அதே சமயத்தில் வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்ட ஒரு வாக்கி டாக்கி கொடுத்து விடுங்க சார் அப்படின்னு சொன்னோம். இருந்த 2 வாக்கி டாக்கியை வந்து ஏற்கனவே 2 போட்டுக்கு கொடுத்து விட்டுட்டாங்க. அந்த டைம்ல வந்து வாக்கி டாக்கி அவங்க ஏற்பாடு பண்றதுக்கு தயாரா இருந்தாலும் எங்களுக்கு நேரங்கள் போய்கிட்டு இருந்ததுனால அதையும் நாங்கள் வாங்காமலே போயிட்டோம். மொபைல் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாதுங்கிறதுனால 5:30 மணி ஆன உடனே பயந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ரிவர்ஸ்ல போய் அதில் லாக் ஆகுனா எந்த தகவலும் சொல்ல முடியாதுங்கிறதுனால போட்டை அந்த மேட்டிலே ஏற்றி வச்சுட்டு நாங்கள் எங்களை வந்து டிசிடபிள்யூ இருக்கக்கூடிய ஆட்கள் எங்களை பத்திரமான முறையில் ஜேசிபி மூலியமா சேஃபாக செக் போஸ்ட் கிட்ட வந்து இறக்கி விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி, எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
அவர்களுக்கு நிவாரணம் கொடுத்தாங்களா? அதாவது முகாமில் தங்க வச்சிருந்தா அந்த பொருட்கள்லாம் கொடுத்தாங்களா? அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
நாங்கள் வந்து போட்ல இருந்து மக்களை ரெஸ்கியூ பண்ணி அந்த குறும்பூர் ரோட்டு எண்ட்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இருந்து ஒப்படைச்சிட்டோம். அவங்க கண்டிப்பா அந்த மக்களை வந்து முகாமுக்கு தான் கூட்டிட்டு போனாங்க. அங்க நடந்த நிகழ்வுகள் எதுவுமே வந்து எங்களுக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டே தான் இருந்தது. வண்டி வண்டியா வந்துட்டு இருந்தது. வள்ளத்துல ஏத்தி ஏத்தி அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் கண்டிப்பா இங்கிருந்து போன மக்களுக்கும் சாப்பாடு தண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
உங்களோட வந்த டீம்ல யாருக்காவது எதுவும் அடிபட்டிருக்கா? அந்த மாதிரி யாருக்காவது உடல் காயங்கள் ஏதாவது அடிபட்டிருக்கா? அதை கொஞ்சம் சொல்லுங்க. அப்படி அடிபட்டிருந்தா அவர்களை மட்டும் கொஞ்சம் இப்போ அறிமுக சொல்லி காட்டுங்க.
யாருக்கும் காயங்கள் ஏற்படலை. அல்லாவுடைய கிருபை கொண்டு நாங்கள் வந்து சேஃபான முறையில் போயிட்டு சேஃபான முறையில் வந்துட்டோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மழை தண்ணி ப்ளஸ் தண்ணிக்குள்ளேயே நின்றுக்கிட்டு இருந்ததுனால ஒரு 5 பிள்ளைங்களுக்கு வந்து காய்ச்சல் வந்தது. அந்த காய்ச்சல் ஓரிரு நாட்களில் சரியாயிடுச்சு. ஆமாம், இப்போ அவங்கள அறிமுகப்படுத்துறதுக்கு அவங்க பக்கத்தில் இல்லை.
பணிகள்லாம் நல்ல அருமையாக நீங்கள் செஞ்சுருக்கீங்க. தன்னை உயிரை காப்பாற்றுறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு வந்து வாழ்வாதாரம், ஏன்னா 17ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு மழை. அதுக்கு முன்னாடி இப்போ 30ஆம் தேதி வரைக்கும் புயல் மழை அப்படின்னு வானிலை ஆராய்ச்சி சொல்கிறாங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கா? அரசுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்க விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வந்து வைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இப்போ மழை 30ஆம் தேதி வரைக்கும் பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
கிட்டத்தட்ட 30ஆம் தேதி வரைக்கும் சொல்லும்போது மழை வந்து 15ஆம் தேதி 14ஆம் தேதி ஆரம்பிச்சுட்டு ஹெவி ரெயின்னு சொன்னால் 17ஆம் தேதி தான் அடித்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 15-16 நாள் ஆயிரும். ஸோ எங்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க மீன்பிடி தொழிலை நம்புறதுனால அதனால் கடலுக்கு போனால் தான் தொழிலுங்கிறப்போ இப்போ நான் கடலுக்கு போக முடியாத ஒரு நிலைமையில எங்கள் மக்கள் இருக்காங்க. 600-200 குடும்பங்கள் இருக்காங்க. கடலுக்கு போனால் தான் சோறு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது போகாமல் இருக்கிற எங்கள் மக்களுக்கு அரசாங்கம் நிவாரணத் தொகையை எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம். இந்த கடலோர மீனவ கிராமங்கள் முழுக்க முழுக்க மீன்பிடி தொழிலை மட்டுமே நம்பியிருக்காங்க. எந்த ஊர்லையுமே வள்ளங்கள் போகலை. அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு அதுக்கான ஒரு நிவாரணத் தொகையை வழக்கமாக கொடுக்கறத தாண்டி கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் 2 நாள்னாலே சமாளிக்க முடியாது. இங்கே 14 நாள் 15 நாள் போகும்போது ரொம்ப அந்த வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளாயிருக்கு. அதனால அவங்களுக்கு தேவையான நிவாரண நிதிகளை எங்கள் மீனவ மக்களுக்கு இந்த அரசாங்கம் தரணும்.
இவ்வளவு நேரம் நமக்காக அவருடைய பணியை பொருட்படுத்தாமல் நமக்காக டைம் ஒதுக்கி சிறந்த முறையில் அவங்க அனுபவங்களையும் அவங்களுடைய கஷ்டங்களையும் நம்மளிடம் பகிர்ந்து கொண்டார் யாசர் அரஃபாத் அவர்கள். அந்த நிகழ்வுகளை நாம் இப்பொழுது முடித்துக் கொள்கின்றோம் அவருடைய நன்றியுடன்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். ஆமாம், நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையில தான் நாங்கள் வந்து ஒரு 15 பேர் கொண்ட குழு வந்து இந்த களத்தில் இறங்கி களப்பணியில் செஞ்சோம். ஆமாம், எங்களை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த IAYSங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து பேட்டி கண்டிருக்காங்க. இப்போ இந்த பேட்டியின் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். எங்ககிட்ட அங்கே நடந்த நிகழ்வுகளை ஃபுல்லாக கேட்டாங்க. எல்லாத்தையுமே நான் வந்து இருந்ததாக ஷேர் பண்ணேன். ஓரளவுக்கு வெளி உலகத்துக்கு தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இது அமைஞ்சது. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு கேட்குற ஒன்றே ஒன்று, இந்த மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளாக எங்களுடைய போட்டுகள்லாம் கடலுக்கு போகாமல் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னும் மழைகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான அச்சுறுத்தலும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுடைய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை நீட்டிக்கும் வகையில் நிவாரணத் தொகையை அதிகப்படுத்தி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை மிக தெளிவான முறையில் அழகிய நேர்காணலை செய்த அன்பு நண்பர் இறைகள் யூசுப் அவர்களுக்கும் அழகான முறையில் தன்னுடைய நிகழ்வுகளை மிக தொடராக நமக்கு யாத்தளித்த யாசர் அரபாத் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு தமிழக அரசிடம் ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். இத்தகைய வீர தீர செயல் புரிந்த இந்த 16 நபர்களுக்கு தமிழக அரசின் சார்பாக நற்சான்றிதழும் விருது அளிப்பும் நடத்தி அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இது போன்ற வீர தீர செயல்படுகின்ற இளைஞர்களுக்கு இவை ஒரு முன்மாதிரியாக திகழும் என்று கூறிக்கொள்கிறேன்.